Five K Car Care five K hundred success celebration. Our services: car wash, car polishing, car detailing, society based services, carbon cleaning, COVID nineteen and Omicron car care kit. We achieve more than thousand five hundred plus employees, twenty-five lakhs plus happy customers and more than hundred plus franchise units. உங்கள் கார் சம்பந்தப்பட்ட அனைத்து டீடைலிங் சேவைகளுக்கும் five K car care ஆப்பை உடனே டவுன்லோட் செய்யுங்க.
ஸோ தொடரட்டும் நம் வெற்றி பயணம். ஸோ இந்த ஒரு வெற்றி பயணத்துக்கு உறுதுணையாக இருந்த நமது முனைவர் டாக்டர் கார்த்திகுமார் சின்னராஜ் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சூப்பர், ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அஹ் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கம். அஹ் இன்ற இந்த ஒரு பெரிய நிகழ்வை து- நான் பேசுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு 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 கவிதை மாதிரி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை தோணுச்சு. அப்போ வந்து நானும் நிறையா கவிதைகள் வந்து பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை, நம்மளுடைய வெற்றி கொண்டாட்டத்திற்கான சரியான கவிதையை வந்து சொல்லணும் அப்படிங்கிறப்ப தான் மகாகவி பாரதியாரோட ஒரு அருமையான கவிதை. தேடிச் சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கவிதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளைப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையாயி பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற ஒரு அற்புதமான கவிதைக்கு சொந்தக்காரர்கள் தான் நம்ம ஃபைவ் கே கார்கேரில் உள்ள ஒவ்வொருவருமே. ஏன் அப்படின்னா, அதாவது வந்து இன்றைய நம்முடைய வெற்றி அஹ், இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி. அஹ், அதாவது வந்து அஹ், தன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி உழைப்பை உண்மையை போட்ட ஒவ்வொரு இளைஞர்களுக்கான ஒரு மி மிகப்பெரிய வெற்றி. நம்ம ஒரு செயல் சிந்- சிந்திக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அது செயலாக மாறணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே நம்ம நினைக்கிறது நடக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னா அப்போ இதை விட அதிகமான ஆட்கள் நினைச்சா இன்னும் அதிகமா நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஞாபக சக்தியான நிகழ்வு தான் இன்றைய நம்முடைய அற்புதமான நிகழ்வு. இதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய ஆயிரத்தி ஐநூறு சக நண்பர்களுக்கும், நம்மளுடைய நூறுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சைசி ஓனர்களுக்கும், நம்மளுடைய இருபத்தி ஐந்து லட்சம் வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய அன்பை காணிக்கையை இறைவன் இறைவன் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் அப்படின்னா ஃபைவ் கே கார்கேருடைய பயணம் வெகு தூர பயணம் கிடையாது, மிக குறுகிய பயணம். ஏன் அப்படின்னு தெரியுங்களா? அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பித்தோம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரான்ச்சைசி மாடல், இன்னைக்கு நூறுக்கும் மேற்பட்ட கிளைகள். கடந்த கால ஃபைவ் கே, நிகழ்கால ஃபைவ் கே, எதிர்கால ஃபைவ் கே உடன் இந்த நிகழ்வு, அதாவது வந்து நூறுக்கும் மேற்பட்ட எதிர்கால பிரான்ச்சைசி ஓனர்கள் கூட இந்த ப்ரோக்ராமை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அந்த ஆயிரத்தி ஐநூறு சக நண்பர்களுக்கும் ஒரு நல்ல பலத்த கரகோஷத்தை வந்து நம்ம கண்டிப்பா காணிக்கையாக்கணும். பலத்த கரகோஷம். நம்மளுடைய சக நண்பர்கள் எல்லாரும் எந்திரிச்சு நின்று நம்மளுடைய நூறு பிரான்ச்சைசி ஓனர்கள், ஏன் அப்படின்னா தான் தேர்ந்தெடுத்த விஷயம் சரியான தேர்வே சரியான தீர்வு அப்படிங்கிறத நம்ம நம்ம பிராண்டு மேலே இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் சேர்ந்து வெற்றிகரமாக ஒவ்வொரு ப- ஒவ்வொரு பகுதிகள்லையும் எடுத்துகிட்டு போகிற நம்ம பிரான்ச்சைசி ஓனர் எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் ஸ்டாண்டிங் அவேஷன், எந்திரிச்சு நின்று ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுக்கணும். அதே போல நம்ம முக்கியமான கதாநாயகர்கள் நம்மளுடைய இருபத்தி அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்கள். உண்மையிலேயே சொல்லணும்னா இன்னைக்கு வாடிக்கையாளர்கள்னால தான் ஃபைவ் கே கார் கேர் இயங்கிக்கிட்டு இருக்குதுங்கிறத இந்த இடத்துல ரொம்ப கர்வமாகவும் ரொம்ப பெருமையாகவும் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா வாடிக்கையாளர்கள் இல்லை அப்படின்னா எந்த நிறுவனமுமே இல்லை. மகாத்மா காந்தியடிகள் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் விருந்தாளிகள் அல்ல, ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் it is an part of business அப்படின்னு வந்து அவர் சொல்றார். அப்போ ஒரு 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 நிறுவனம் வெற்றிகரமாக செயல்படுறதுக்கு யார் முக்கிய அங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வாடிக்கையாளர்கள். ஏன் அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஃபைவ் கே துவங்கினப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாடிக்கையாளர்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். வாடிக்கையாளர்கள் கொடுக்கிற ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்ல தான் நம்ம ஃபைவ் கே கார் கேர் இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற எண்பது சதம் பிரான்ச்சைசி ஓனர்கள் யாருன்னா நம்மளுடைய ஏஎம்சி கஸ்டமர்ஸ். அப்போ எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நல்ல சர்வீஸ் கொடுத்துருக்கோம், அதற்கு வாடிக்கையாளர்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ இப்போ நம்மளுடைய பிரான்ச்சைசி ஓனர்கள், நம்மளுடைய சக ஊழியர்கள் எல்லாருமே நம்ம எழுந்து நின்று நம்மளுடைய இருபத்தி அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு நன்றி காணிக்கை செலுத்துறதுக்காக ஒரு நல்ல பலத்த கரகோஷத்தை வந்து நம்ம கண்டிப்பா காணிக்கையாக்கணும். பலத்த கரகோஷம்.
Five K car care இருபத்தி அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சக ஊழியர்கள், நூறுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சைசி ஓனர்கள், பத்தாயிரம் மரம் நட்ட சாதனை, ஐம்பதற்கும் மேற்பட்ட விருதுகள், தென்னிந்தியா முழுவதும் கிளைகளை பரப்பிய ஒரு நிறுவனம். இப்படிங்கிற அத்தனை அங்கீகாரங்களையும் கொடுத்தது நமது வாடிக்கையாளர்கள். அவர்களுக்கு பெரிய மனமார்ந்த நன்றியை ஃபைவ் கே கார் கேர் சார்பாக இந்த நேரத்தில் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல ஃபைவ் கே கார் கேருடைய சாதனைகளை சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே நிறைய போகணும். அத்தனை celebrations. இன்னைக்கு வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் கார் கேர் பிராண்ட் இருக்கிற ஒரு நிறுவனம் நமது ஃபைவ் கே கார் கேர் நிறுவனம். வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் டீடைலிங்க்கு கல்லூரி வச்சிருக்கிற நிறுவனம் நமது ஃபைவ் கே கார் கேர் நிறுவனம். நம்ம வாடிக்கையாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றிகள் நிறைய சொல்லணும். காரணம் என்னன்னா, ஃபைவ் கே கார் கேர் அதாவது வந்து வராத சினி செலிபிரிட்டிஸ் கிடையாது, வராத மினிஸ்டர்ஸ் கிடையாது, வராத சீஃப் கெஸ்ட் கிடையாது. இவங்க எல்லாத்தையும் நம்மளுக்கு கூட்டி கொண்டு வந்து கொடுத்தது நம்ம வாடிக்கையாளர்கள். நம்ம வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு நம்மளுடைய சீஃப் கெஸ்ட்னு நினைக்கும் பொழுது பெருமகிழ்ச்சி, பெரு சந்தோஷம். தமிழகம் முழுவதும் எல்லா ஏஎம்சி கஸ்டமர்ஸ்களையும் ஃபைவ் கே கார் கேர் அங்க அங்கீகரிக்கும் விதமாக இந்த நூறாவது வெற்றி கொண்டாட்டத்தை எல்லா பிரான்ச்சஸ்லையும் நம்ம வந்து கொண்டாட போறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நல்ல நிகழ்வு. நூறாவது வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்முடைய வெற்றி கொண்டாட்டம், நம் ஒவ்வொருவரின் வெற்றி கொண்டாட்டம். இதை கொண்டாடுற விதத்துல தான் நம்ம இன்னைக்கு போட போற விதை இன்னும் ஒரு வருஷத்துல இருநூறாவது பிரான்ச்சை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுக்கு முன் நாலுக்கு முன்னாடி கொண்டாட போகுது நம்ம ஃபைவ் கே கார் கேர். ஒரு பெருமகிழ்ச்சி என்னன்னா, ஃபைவ் கே கார் கேர்ல சேர்ந்த முதல் எம்ப்ளாயும் உள்ள இருக்கிறாரு. ஃபைவ் கே கார் கேர்ல இருக்கிற முதல் பிரான்ச்சைசி ஓனர் வரைக்கும் எல்லாம் இருக்காங்க. ஃபைவ் கே கார் கேர்ல இருக்கிற முதல் கஸ்டமரும் உள்ள இருக்காரு. ஃபைவ் கே கார் கேர்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் வெண்டாரும் உள்ள இருக்கிறாரு. வந்தோரை வாழ வைப்பது மட்டுமே நமது ஃபைவ் கே கார் கேரின் தலை சிறந்த குணம். அதை நம்ம எல்லா படிநிலைகளிலும் ஃபைவ் கே கார் கேர் எடுத்துட்டு போகுங்கிறத இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே அழைப்பை ஏற்று குடும்பம் குடும்பமாக வந்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அனைத்து ஏஎம்சி வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியை பெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நம்மளுடைய வருங்கால நியூ பிரான்ச்சைசி ஓனர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, நிகழ்காலத்தை பொறுத்து தான் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும். எதிர்காலம் வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்கிறத காமிச்சு கொடுத்துட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு பெரிய நிகழ்வு. நம்மளுடைய கணியன் பூங்குன்றனார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்று முன்பே யாதும் ஊரேல் யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு அருமையான பழமொழியை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம எந்தெந்த ஊரெல்லாம் போறோமோ எல்லா ஊரில் இருக்கிறவங்களுமே நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வுடனும், அனைத்து மதத்தினரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் என்ற உணர்வுடனும் நடைபெறும் ஒரு அற்புதமான நிறுவனம் நமது ஃபைவ் கே கார் கேர் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் வந்து ரொம்ப மிக பெருமையாக வந்து உங்க முன்னாடி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் வருக வருக என ஃபைவ் கே கார் கேர் குழுமம் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்று இந்த நிகழ்வு வெற்றி நிகழ்வாக தொடக்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று நன்றி கூறி வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான ஒவ்வொரு வெற்றி கொண்டாட்டத்திலும் ஃபைவ் கே கார் கேர் முன்னெடுக்கும். ஃபைவ் கே கார் கேர் எடுத்த ஒவ்வொரு அடிகளிலும் முன்னெடுத்து சென்று கொண்டே இருக்கும். உங்களுடைய வெற்றி பயணத்தில் ஃபைவ் கே கார் கேர் கூட இருந்து கொண்டே இருக்கும். அனைவரின் வெற்றி தான் ஃபைவ் கே கார் கேரின் வெற்றி அப்படிங்கிறத பதிவு கூறி வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, thank you.
five K Car Care five K hundred success celebration. Our services: car wash, car polishing, car detailing, society based services, carbon cleaning, COVID nineteen and Omicron car care kit. We achieve more than thousand five hundred plus employees, twenty-five lakhs plus happy customers and more than hundred plus franchise units. உங்கள் கார் சம்பந்தப்பட்ட அனைத்து டீடைலிங் சேவைகளுக்கும் ஃபைவ் கே கார் கேர் ஆப்பை உடனே டவுன்லோட் செய்யுங்க.